Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம எப்பவும் போல் இங்கே கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு பொருளை வச்சு தான் நம்ம எல்லா டிப்ஸும் நம்ம பண்ணியிருக்கோம். அது என்னென்னா நம்ம பால் கவர். அந்த பால் கவர் நம்ம வந்து பால் யூஸ் பண்ணிட்டு அந்த பால் கவரை தூக்கி நம்ம தூரம் போடுவோம் இல்லையா? அந்த பால் கவர் நம்ம என்னென்ன வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க, இந்த பால் கவரில் நம்ம வந்து தூக்கி போடுறதுனால நமக்கு எந்த யூஸ் இல்லை. இதை நம்ம ஒரு ரெண்டு தடவை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தூக்கி போடலாமே. ஃபஸ்ட் நம்ம என்ன செய்ய போகிறோம் வாங்க. இது மாதிரி இடிக்கல் எல்லோரும் வீட்லேயுமே இருக்கும். இந்த இடிக்கல் வந்து நம்ம நைட்டில் நம்ம கிச்சன்லாம் வச்சுருப்போம் எல்லோரும் வீட்லேயுமே. நைட்டில் வந்து குட்டி குட்டியாக ஒரு பூச்சி வரும். அந்த பூச்சிலாம் நம்மளுக்கு வந்து அந்த அந்த இடிக்கல் உள்ள நம்ம போகாமல் இருக்கணும்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போகிற அந்த பால் கவரை இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை நம்ம அழகாக இது மாதிரி இதில் போட்டு நம்ம கவர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து பூச்சி கீச்சி எதுவும் நைட்டில் நம்மளுக்கு வந்து குட்டி குட்டியாக கரப்பான் பூச்சி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எதுவும் போகாது. நம்மளுக்கு வந்து பார்க்குற நம்ம நீட்டாகவும் இருக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து டெய்லி நம்ம யூஸ்ஃபுல்லாக பால் வாங்குவோம் இல்லையா, அந்த பால் பாக்கெட்டை தூக்கி தானே போடுறோம். இது மாதிரி இது 2 நாளைக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு ஒரு தடவை இந்த பால் கவரை நம்ம யூஸ் பண்ணிட்டு இதையும் நம்ம தூக்கி போட்டு வேறு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒன்றும் இது காசு கொடுத்து வாங்க போகிறது இல்லைங்களா. அந்த இடிக்கல் இருக்கு இல்லையா, அது வந்து பாக்ஸ் ஒன்று நீங்கள் ஃபுட்டு வாங்குற பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் நம்ம இதை வச்சுட்டு அந்த கைப்பிடி கல் இருக்கு இல்லையா, அதை நம்ம மேலே வச்சு அது உருண்டு கீழே வந்துடும். அதனால் ஸ்பேஸ் இருக்கும்போது நம்ம இதை பக்கத்தில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்பு போகலாம் வாங்க. கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம யூஸ்வலாக வந்து சப்பாத்தி மாவு நம்ம வந்து காலையில் செஞ்சுட்டு கொஞ்சம் தேய்க்க முடியாமல் வச்சு நம்ம வச்சுருவோம். நான் சாயந்தரமாக செஞ்சுக்கலாம், இல்லை நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது ஒரு நைட்டு ஒரு 2 நாள் தங்கிடுச்சுன்னா அந்த மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும், கருப்பாகிடும். அந்த மாவு நம்ம யூஸ் பண்ணவே நம்மளுக்கு பிடிக்காது. அந்த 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 மாவை இது மாதிரி பால் கவரை நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா அந்த பாலில் ஒரு பட்டர் இருக்கும் இல்லையா, நான் பச்சை பால்லே வந்து பச்சை பால் தான் எல்லா வெண்ணையும் எடுத்துருவாங்க. எப்படி எடுத்தாலும் அதில் கொஞ்சமாக நம்மளுக்கு ஒட்டியிருக்கும் அந்த கவரில். அந்த ஸ்மெல்லுக்கும் அந்த வாசனைக்கும் அந்த அந்த பட்டருடைய தன்மை கொஞ்சம் மேலே ஒட்டிகிட்ருக்கும் இல்லையா, ஆயில் பசை, அது வந்து நம்மளுக்கு அந்த மாவு கெட்டு போகாத, நம்மளுக்கு நல்லா அந்த கெட்டு போகாமல் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே மாவு இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் மாவு மீந்து போயிடுச்சுன்னா இது மாதிரி பால் கவரில் போட்டு இது மாதிரி வச்சுருங்க. உங்களுக்கு ஜாஸ்தி அதிகம் மீந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு எந்த பாக்ஸில் நீங்கள் வந்து மாவு போடுங்க, அந்த பாக்ஸில் ஒரு பேப்பரை பால் கவரை கட் பண்ணி அது மாதிரி நீங்கள் மாவு வச்சுருக்கோம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் போகலாம் வாங்க. அதேமாதிரி நம்ம வீட்டில் எல்லா வீட்டிலும் ஆயில் can இருக்கும் இல்லையா, அந்த ஆயில் டப்பா வந்து அப்படியே நம்ம வைக்கிறதுனால அந்த இடத்துல வந்து ஆயில் ஆகிடும் இல்லையா. அது மாதிரி ஆயில் ஆகாமல் இருக்கணும்னா நம்ம டெய்லி பால் வாங்கும்போது டெய்லி நம்ம கவர் தூக்கி தானே போடுவோம். அந்த கவரில் ஒரு நாள் 2 நாளைக்கு ஒரு தடவை இது மாதிரி அந்த கவர் தூக்கி போட்டு தூக்கி போட்டு இது மாதிரி ஆயில் வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 நாளைக்கு இந்த கவர் உங்களுக்கு பிடிச்சா 2 வாங்கி அதுக்கப்புறம் ஆயில் அதிகமாகச்சுன்னா தூக்கி போட்டு வேறு வாங்குவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து கவருக்கு பஞ்சமே இல்லை எங்களை டெய்லி பால் வாங்குறதுனால கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே சேர்ந்து போயிருக்கும் பால் கவர். அது மாதிரி இதுமாதிரி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்குவாங்க. நான் வந்து அதில் வந்து இது மாதிரி போட்டுக்கிட்டேன், பூச்சி பூச்சி எதுவும் உள்ளே போகாமல்.
பாருங்கள், இது மாதிரி நல்லா கவர் ஆகிடுச்சு. இது நம்ம ஒரு ட்ரேயில் வச்சாலும் அந்த ஆயில் சிந்தாது. அதுக்கப்புறம் அதிகம் அது ஆயிடுச்சுன்னா தூக்கி போட்டு நம்ம வேறு வச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து நம்ம காசு கொடுத்து வாங்க போகிறது இல்லையா, கீழே போடுற பொருள் தானே. அது மாதிரி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் நீங்கள் வந்து சமையலுக்கு நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னாலும் நம்ம வந்து அந்த ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் இது போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு வீட்டில் வந்து ஆயில் can வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். நான் இதை மாதிரி வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நான் எனக்கு யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி நம்ம திரும்ப வச்சிடலாம். பார்க்க நல்லா க்யூட்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் நம்ம வேஸ்ட்டாக போடுற பால் கவரை வச்சு நம்ம இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்துட்டு போகலாம் வாங்க. எல்லா வீட்டிலும் நம்ம லைட்டரில் வந்து இங்கே பாருங்கள், அந்த ஆயில் கறை அதிகமாக இருக்கும், பிசு பிசுப்பு அதிகமாக இருக்கும். நம்ம வந்து நம்ம ஏதாவது கையில் ஏதாவது நம்ம பண்ணிவிட்டு அதை அப்படியே அந்த கையில் எடுப்போம் இல்லையா லைட்டரு, அப்போ வந்து அந்த அதிகம் அழுக்கு இருக்கும், எண்ணெய் பசு அதிகமாக இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம பால் கவரில் இந்த மாதிரி நான் கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக சின்ன சைஸ் கட் பண்ணிக்கிட்டேன். அந்த உள் சைடு தான் நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெய் பசை இருக்கும். அதை வச்சு நல்லா வந்து நான் அழுத்தி நம்ம அழுத்தி கொஞ்சம் தேய்ச்சோன்னா அதில் இருக்கிற துருக்கரையும் அந்த ஆயில் கரை எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்லா க்ளியராக ரிமூவ் ஆகிடும். பார்க்க உங்களுக்கு கேஸ் லைட் நல்லா புதுசு போல் பளபளன்னு இருக்கும். அது எல்லாமே நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பால் கவரில் வச்சு நம்ம சின்ன சின்ன நம்ம தூக்கி போடும்போது இது மாதிரி நம்ம தேய்ச்சி தூக்கி போட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. லைட்டும் நம்மளுக்கு க்ளீன் ஆகிடும். அந்த பால் கவர் நம்ம தூக்கி போட்டுடலாம். அப்படி இதுக்கு ரொம்ப வந்து ஒரு காட்டன் துணியை தேட வேண்டியதில்லை. அதேமாதிரி நம்ம இந்த பால் கவரும் நம்ம வந்து டெய்லி வாங்குறதுனால நம்ம டெய்லி கிடைக்கும் போது அப்படி இது மாதிரி ஒரு பொருள் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே நல்லா வந்து க்ளீன் ஆகிடுச்சி கேஸ் லைட்ரு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் ரொம்ப பிடிச்சது உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க அடுத்த டிப் போகலாம். அப்புறம் நம்ம தோசை வந்து இப்போ நான்ஸ்டிக் ஸ்டவ்வில் நம்ம எல்லாமே தோசை ஊற்றுறோம். நம்ம இதில் வந்து ஆயில் இல்லாமல் தானே ஊற்றுவோம். அப்போ நம்ம தோசை எடுத்துகிட்டு பிறகு நான் சுத்தமாக ஆயில் போடவே மாட்டேன். எங்கள் வீட்டில் பாருங்கன்னா தோசை எடுத்துகிட்ட பிறகு ஆறின பிறகு அந்த அந்த நம்ம தோசை செஞ்சோம் இல்லையா, அந்த சூடு அப்படியே இருக்குது பாருங்கள். இதுவே நீங்கள் ஆயில் போட்டு செஞ்சீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக திருட்டு திருட தெரியாது. நான் எப்பவுமே ஆயில் போட்டுக்க மாட்டேன் தோசையில். எனக்கு மட்டும் அப்படியே செஞ்சுப்பேன் நான். நம்ம அப்படியே வைக்கும்போது நெக்ஸ்ட் டைம் நம்ம தோசை ஊற்றும் போது தோசை நம்மளுக்கு வரவே வராது. அதுக்கு நம்ம எண்ணெய் தடவி வைப்போம் இல்லையா, அதுக்கு பதில் நம்ம வந்து அந்த கீழே போகிற பால் கவர் என்ன தான் நம்ம வாஷ் பண்ணாலும் அதில் கொஞ்சம் லைட்டாக ஒட்டிகிட்ருக்கும் ஆயில் மாதிரி பட்டரு. அதை வந்து நம்ம தூக்கி போடாமல் இது மாதிரி உள் பக்கமாக திருப்பி கட் பண்ணி இது மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தோசை எப்போ தோசை செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குட் ஐடியாவாக இருக்குது இது. பாருங்கள், இப்போ பாருங்கள், அந்த ஆயில் பாசம் நல்லா ஒட்டிக்கிச்சு டவாவில். நெக்ஸ்ட் டைம் அப்படியே நம்ம வாஷ் பண்ணிட்டு நம்ம தோசை ஊற்றலாம். அடுத்து லாஸ்ட் நம்ம என்ன பார்க்கலான்னா வாங்க, இன்னொரு கவர் இருந்தது. அந்த கவரை நான் வந்து இப்படி உல்ட்டாவாக திருப்பிக்கிட்டேன். ஏன்னா அந்த உள் சைடு தான் நம்மளுக்கு வந்து அந்த பட்டரோட இது தன்மை இருக்கும், ஆயில் தன்மை. திருப்பிக்கிட்டு நம்ம வந்து இப்போ இந்த இதை மாதிரி க்ளோஸ் மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜு மேலே க்ளீன் பண்ணலாம், டேபிள் பண்ணலாம், எது வேணால் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து தூக்கி போட்டுடலாம், நம்ம ஈஸியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி டேபிள் தான் க்ளீன் பண்ணுறேன். ஆல்ரெடி எங்களுக்கு கார்னரில் கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு, அது வந்து ஓரளவுக்கு போய் அதுக்கப்புறம் சென்டராக வந்து கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு தேய்க்க தேய்க்க.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம தூக்கி எறிகிற பொருளை வச்சு நம்ம வந்து இதையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சு நம்மளுக்கு யூஸ்ஃபுல் தானே. கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நான் இன்றைக்கி டேபிள் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே நம்ம வந்து கிச்சனில் தானே வச்சுப்போம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜு அது எல்லாமே ஆயில் கறை கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாமே நம்ம இது மாதிரி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சின்னா கண்டிப்பாக எல்லாமே போயிடும். நம்மளுக்கு வந்து நம்ம அதுக்கு துணி கொடுத்து தேட தேவையில்லை, இப்போ ஸ்ப்ரே தேவையில்லை, கொரியன் தேவையில்லை. தூக்கி போடுற இந்த பால் கவரே நம்ம எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. நான் இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு மிச்சம் இருக்கிற பேலன்ஸை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து டோர் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.